அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். வழமை போலவே இன்றைய தினமும் ஒரு கொடுப்பனவுடன் தொடர்புடைய ஒரு செய்தியாகத்தான் இந்த செய்தி இன்னைக்கு அமைய போகுது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையினுடைய சமூக அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சினூடாக வந்து ஒரு சுற்று நிருபம் வந்து இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த சுற்று நிருபத்துல அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த முதியவர்கள், அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய குறைந்த வருமானங்களை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த முதியவர்களுக்கு வந்து மாதாந்தம் ரூபாய் 3000 கொடுப்பனவை வழங்குவது தொடர்பாக அந்த சுற்று நிருபம் வந்து இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்குது. இந்த சுற்று நிருபத்தை பொறுத்தளவுல பல்வேறான முக்கியமான விடயங்கள் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. இந்த விடயங்களை தான் இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் பக்கம் இப்போதான் நீங்க புதுசா வாரீங்க இருந்தா என்னுடைய சேனலை Subscribe பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால வந்து நேற்றைய முன்தினம் பாராளுமன்றத்துல 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தளவுல எதிர்க்கட்சியினராலும் மற்றும் ஏனைய கட்சிகளாலும் வந்து பல்வேறான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த வரவு செலவு திட்டத்துல வந்து நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பல்வேறான கொடுப்பனவு திட்டங்கள் வந்து வழங்கப்படுவதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த கொடுப்பனவுகளுக்கு அமைவாக வந்து அவரால் சொல்லப்பட்ட கொடுப்பனவுகள் வந்து இனிவரும் நாட்கள்ல எப்படி மக்களுக்கு வந்து சேரப்போகுது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிற அதே நேரத்துல இன்றைய தினம் சமூக பாதுகாப்பு, சமூக அபிவிருத்தி, சமூக வலுவூட்டல் அமைச்சினூடாக வந்து ஒரு சுற்று நிருபம் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில இருக்கக்கூடிய 70 வயது மதிக்கத்தக்க முதியவர்கள் எந்தெந்த குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்கள்ல இருக்காங்களோ அவர்களுக்கு வந்து மாதாந்தம் 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்காக வந்து இந்த சுற்று நிருபம் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இந்த சுற்று நிருபத்தை நம்ம பார்க்கிற சந்தர்ப்பத்துல பல்வேறான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அதுல ரொம்பவும் முக்கியமாக வந்து ஏற்கனவே வந்து இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து வழங்கப்பட்டு இருந்துச்சு. அதாவது கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்திலிருந்து இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்குவதற்கு வந்து அநேகமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் இனிவரும் அதாவது நவம்பர் மாதத்திற்கு பிறகு வந்த காலப்பகுதிகளில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு சில காரணங்களால வந்து இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லி அந்த சுற்று நிருபத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இந்த 70 வயது மதிக்கத்தக்க குடும்பங்களை சேர்ந்த முதியவர்கள் எந்தெந்த குடும்பங்கள்ல இருக்காங்களோ, அதாவது அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய இந்த 70 வயது மதிக்கத்தக்க முதியவர்களுக்கு வந்து ரூபாய் 3000 ரூபாய் கொடுப்பனவு வந்து அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற அந்தந்த குடும்பங்கள்ல ஒரு குறிப்பிட்ட நபர் இருப்பார் தானே, அந்த நபருக்கு வந்து வங்கிகள்ல இருக்கக்கூடிய கணக்கினூடாகவே வந்து இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவு வந்து வழங்கப்பட இருப்பதாக வந்து ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்குது. அதே மாதிரி இந்த அஸ்வெசுமவை பெறாதவர்கள் 70 வயது மதிக்கத்தக்க குடும்பங்களை சேர்ந்த முதியவர்களுக்கு ஒரு சில குடும்பங்களுக்கு வந்து எப்படி இந்த கொடுப்பனவு வழங்க போறாங்க அப்படிங்கிறத பாக்குற சந்தர்ப்பத்துல நீங்க ஏற்கனவே வந்து ஒவ்வொரு மாதம் வந்து முதியவர்களுக்கான கொடுப்பனவு வந்து உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய தபாலகம், அதே போன்று உப தபாலகங்கள்ல வந்து இந்த கொடுப்பனவுகளை வந்து கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்துல வந்து நீங்க பெற்றுக்கொண்டு வந்திருந்தீங்கன்னா இருந்தா இந்த கொடுப்பனவுகளையும் வந்து நீங்க இனி வரப்போகின்ற காலப்பகுதிகளில் உங்களுடைய தபாலகத்துல வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது போஸ்ட் ஆபீஸ்ல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது தொடர்பாகத்தான் இன்னைக்கு இந்த சுற்று நிருபத்துல ஒரு சில செய்திகள் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இந்த சுற்று நிருபத்துல இன்னும் ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலத்துல ஏற்பட்ட ஒரு சில முக்கியமான சிக்கல்கள் காரணமாக வந்து இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்பட்டுருந்துச்சு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கொடுப்பனவுகளை வந்து எதன் அடிப்படையில வழங்க போறாங்க அல்லது எப்படி அவர்களுக்கு சரியான முறையில வழங்குவது அப்படிங்கிறது தொடர்பாக வந்து இந்த நலன்புரி நன்மைகள் சபையில வந்து பல்வேறான சிக்கல்கள் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் வந்து இந்த கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதே சந்தர்ப்பத்துல இந்த 70 வயது மதிக்கத்தக்க குடும்பங்களை சேர்ந்த முதியவர்களுக்கு வந்து இந்த மாதம் பிப்ரவரி, அதாவது நாளைய தினம் பிப்ரவரி 20ஆம் தேதியில வந்து மீண்டும் இந்த கொடுப்பனவுகளை வந்து வழங்குவதற்கு வந்து அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கிறதாக வந்து ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குது. எனவே இந்த கொடுப்பனவுகளை வந்து உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய தபாலகம், உப தபாலகங்கள்ல வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். இந்த கொடுப்பனவுகளை நீங்க பெறப்போகின்ற சந்தர்ப்பத்துல ஏற்கனவே நீங்க 3000 ரூபாய் கொடுப்பனவை பெற்று வாங்கிக்கிட்டு இருந்த நேரத்துல அது தவிர்க்க முடியாத காரணங்களால இடைநிறுத்தப்பட்டிருந்துச்சு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த இடைநிறுத்தப்பட்ட இந்த காலப்பகுதியில நீங்க பெறாத கொடுப்பனவுகளையும் வந்து நீங்க எந்த பகுதியில இருக்கக்கூடிய தபாலகத்துல நீங்க பெற்றுக்கொள்றீங்களோ அங்க இருக்கக்கூடியவங்கள்ட்ட ஏற்கனவே என்னுடைய நிலுவையில இருக்கக்கூடிய தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா அப்படிங்கிறது தொடர்பாகவும் வந்து அவர்கள்கிட்ட விசாரிக்கிற சந்தர்ப்பத்துல அது தொடர்பாகவும் வந்து அவர்கள் உங்களுக்கு அந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படிங்கிறதா இருந்தா நிச்சயமாக அந்த கொடுப்பனவுகளையும் சேர்த்து வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லி அந்த சுற்று நிருபத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. எனவே எது எப்படியாக இருந்தாலும் நாளைய தினம் பிப்ரவரி 20ஆம் தேதி வந்து இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவு வந்து இந்த அஸ்வெசுமவை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த 70 வயது மதிக்கத்தக்க முதியவர்கள், அதே போன்று அஸ்வெசுமவை பெறாத 70 வயது மதிக்கத்தக்க குடும்பங்களை சேர்ந்த முதியவர்களுக்கு வந்து நாளைய தினத்துல வந்து இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவு இனி வரப்போகின்ற ஒவ்வொரு மாதத்திலையும் வந்து வழங்குவதற்கான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே இந்த தகவலை வந்து பெரும்பாலுமே வந்து முதியவர்கள் வந்து பார்ப்பதற்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவாக தான் இருக்குது. எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க வந்து உங்களுடைய வீடுகள்ல, உங்களுடைய பக்கத்து வீட்டுல, உங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு வந்து நாளைய தினம் இந்த 3000 ரூபாய் கொடுப்பனவு உங்களுடைய தபாலகம், உப தபாலகம், அதே போன்று aswesuma பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்களை சேர்ந்த கணக்குகளினூடாக வைப்பிடப்படுவதற்காக வந்து இப்போ இந்த சுற்று நிருபம் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. எனவே முடியுமான அளவு இந்த தகவல் வந்து அவர்கள்ட்ட சொல்லி நாளை தினம் இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு உதவி செய்யுமாறு வந்து நான் இந்த காணொலியினூடாக கேட்டுக்கொள்றேன். அதே சந்தர்ப்பத்துல இது போன்ற தகவல்கள் வந்து இனிவரும் நாட்களையும் வெளியாகுவதற்கு வந்து அதிக அளவிலான சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதே போன்று 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்துல பல்வேறான முக்கியமான கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்குது. இது தொடர்பான முழுமையான தகவல்களை இனிவரும் நாட்கள்ல ஒவ்வொரு காணொலிகளையும் வந்து என்னுடைய யூடியூப் தளத்துல எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே என்னுடைய யூடியூப் தளத்தை Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னொரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.